Jaya Plus நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். Achum Asalum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. செய்தித்தாள்களில் இடம்பெற்றுள்ள பல செய்திகளை பற்றி விரிவாக பேச இருக்கிறோம். நம் அரங்கத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பொருளாதார நிபுணர் திரு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய செய்திகள், முக்கிய செய்திகள் காத்திருக்கு. முதல் செய்தியா பார்க்க வேண்டியது ரஃபேல் விவகாரத்துல வந்து ராகுல் காந்தி ஒரு வேகத்துல நான் அப்படி பேசிட்டேன், உச்சநீதிமன்றம் சொன்னதா நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு ஃபுல்லாக பார்க்காமையே எல்லாரும் அவர் மன்னிப்பு கேட்டாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் மேலே மீனாட்சி லேக்கிங்கிறவங்க வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, criminal defamation, contempt of court, sorry. அதாவது அவர் என்ன சொன்னார் இவங்க சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு அவர் வந்து சௌக்கிதார் திருடன், சௌக்கிதார் சோர்ஹேன்னு. அப்போ வந்து இதில் என்ன பொருளாக இருந்ததுன்னா, அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறாருன்னா, நான் சுப்ரீம் கோர்ட் வந்து திருடன் நான் சொன்னார்னு நான் சொல்லலை, அப்படி நான் வந்து சொல்கிற மாதிரி இருந்து என்னோடய ரைவல் சொல்கிறதா இருந்தால் சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிச்சுன்னு ஆட்ரிபியூட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். சுப்ரீம் கோர்ட் சௌக்கிதார் திருடன்னு சொன்னார்னு நான் சொல்லலை, அதுக்கு நான் மன்னிப்பு கூறிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் கூட நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அமேதியில் நேற்று பேசும்போது கூட திரும்பி சௌக்கிதார் சோர்ஹேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, முன்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதில் இன்வெஸ்டிகேஷனே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் வேணுங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் வேணுங்கிறதுல வந்து சில ஹிந்து பத்திரிகையில் வந்து சில டாக்குமெண்ட்ஸை இன்க்ளூட் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டு, அந்த கவர்மெண்ட்டு பேப்பர்லாம் திருடி போனது, நாங்கள் அஃபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட்ஸில் ஆக்ட் பண்ண போகிறோம் அது இதுன்னு கவர்மெண்ட் மிரட்டினும் போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிற ஒரு சோர்ஸை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அந்த டாக்குமெண்ட்டை நீங்களே கொடுத்துருக்கணும், நீங்கள் கொடுக்கல. ஆனால் இப்போ இந்த டாக்குமெண்ட் வெளில வந்ததுனால டெஃபினட்டாக நாங்கள் ஆக்ட் பண்ணுவோங்கிறத கிளியராக அந்த டாக்குமெண்ட்டையும் கன்சிடர் பண்ணி தான் ஆக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத திட்ட திட்ட தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த ஜட்மெண்ட்டை வச்சு தான் ராகுல் காந்தி பேசினபோது இது வந்தது. அதனால் சௌக்கிதாருங்கிறவர் வந்து பணம் சம்பாதிச்சார், அவரோட நண்பி நண்பன் அனில் அம்பானிக்கு ஹெல்ப் பண்ணாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் பேசின அப்புறம் கூட லெமாந்துங்கிற ஒரு பெரிய ஃப்ரெ ஃப்ரெஞ்சு பத்திரிகையில் நூற்றி நாற்பத்தி மூணு மில்லியன் யூரோ, அதாவது ஒரு யூரோ நூறுரூவா, அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு மில்லியன்னா ஒரு மில்லியனுங்கிறது பத்து லட்ச ரூபா. ஸோ நூற்றி நாற்பதுனா ஒரு பதி பதினாலு கோடி ரூபா, பதினாலு கோடி யூரியன் யூரோ டேக்ஸ் கட்ட வேண்டிய பணத்தை அவர் கட்டாமையே தப்பிச்சிட்டாருங்கிறதுக்கு திட்ட தெளிவாக வந்திருக்கு. இது மாதிரி தினம் ஒரு செய்தி வரதை பார்த்தோன்னா டெஃபினட்டாக சௌக்கிதாருக்கும் அனில் அம்பானிக்கும் சம்பந்தம் இருந்தது. பத்து நாளைக்கு முன்னாடி கம்பெனி ஆரம்பித்து முப்பது கோடி ரூபா முப்பதாயிரம் கோடி ரூபா வியாபாரம் வாங்கியிருக்கிறாரு. அதனால் ஆனால் அது இது இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் அவர் திருடன்னு சொல்லலைங்கிறத ஒத்துட்ருக்காரு. அவர் சொல்லிட்டாருங்கிறத மீனாட்சி லேக்கி சொன்னார். அதுக்குள்ளே போய் கேஸுக்கு போய் நான் சொன்னேன்னா சொல்லலையாங்கிறது பற்றி பேசாமல், அப்படி நான் சொல்லியிருந்தேன்னா அது தவறு தான். சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னும் சௌக்கிதார் திருடன்னு சொல்லலை. ஆனால் அது அவர் கரெக்டாக சொல்லியிருக்கார். இருபத்தி மூணாந்தேதி மே வந்து மக்கள் தீர்ப்பளிப்பாங்க, போக போக கோர்ட்லேயும் தீர்ப்பு வரும். ஆனால் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அது மாதிரி சொல்லலை. நான் அது மாதிரி சொல்லியிருந்தால் தவறுன்னு சொல்லியிருக்கேன் தவிர இதில் ஒன்றும் பின்னடைவோ ஒன்றுமே கிடையாது. இன்ஃபேக்ட் தினம் தினம் ஒரு ஒரு புது பேப்பர் வரதை பார்த்தா கன்ஃபார்ம்டாக சௌக்கிதார் அனில் அம்பானிக்காக வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு கொடுத்துருக்காருங்கிறது திட்ட தெளிவாக தெரியுது.
இத்தாலியிலிருந்து உறவினர்கள் வந்தா கூட ராகுலை ஜெயிக்க வைக்க முடியாது, பிரதமரா மோடி தான் வருவார் அப்படின்னு ஸ்மிருதி இரானி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்மிருதி இரானி வந்து என்ன பண்ணுறது பாவம், அந்த அம்மாவை வந்து சினிமாவில் ட்ராமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்க. மோ பிஜேபியில் ராகுல் காந்திக்கு அகேன்ஸ்டாக போட்டி போட்டு அமேதியில் ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த நாலு வருஷமும் நாலு வாட்டியும் தோக்காமல், மூணு வாட்டி தோக்காமல் நாலாவது வாட்டியும் ஜெயிக்க போகிறாரு. அந்த அம்மாவை மூணாவது வாட்டி அங்கே நின்று நிற்க வச்சு மூணாவது வாட்டி தோக்க போகிறாங்க. ஏதோ பேசணும் பேசிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்காரர் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இந்த மக்கள் சோனியா காந்தியே உள்நாட்டு ப ராய் இங்கே பரேலியில இங்கேயும் இங்கேயும் நின்று ஜெயிச்சு, கர்நாடகாலையும் நின்று ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க. அந்த அம்மா யூபியில் பல தடவை ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க. தொண்ணூத்தொம்போதுலேருந்து இருபது வருஷம் ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க. மக்கள் வந்து அவங்கள ரெண்டு வாட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இப்போ இப்போ கொடுத்துட்டாங்க. சும்மா வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி இத்தாலி இத்தாலின்னு பேசின்னு இருந்தால் மக்களுக்கு தெரியும் அந்த அம்மாவுக்கு மனநிலை சரியில்லை, கில்பாக் ஹாஸ்பிட்டலில் தான் சேர்க்கணும்னு நம்ம நினைக்கணும். வேறு என்ன பண்ண முடியும் நம்ம?
இல்லை, அப்படி இருக்கவங்க எப்படி சார் ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருக்கும்?
அது நீங்கள் மோதியை தான் கேட்கணும். நான் நான் பதில் சொல்ல முடியும். அந்த அம்மா என்ன டிகிரி படித்தோன்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை. ஒரு ஒரு வாட்டி எந்த டிகிரி மாற்றி மாற்றி எழுதுகிறாங்க டிகிரின்னு மாற்றி. அப்போ டிகிரி குவாலிஃபிகேஷன் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஏதோ சீரியல் நடிச்சிருந்தாங்க, சினிமாவில் நடிச்சிருந்தாங்க. ஒரு அனுபவம் கிடையாது, ஒரு இன்டெலிஜென்ஸ் கிடையாது, நிலையாக எதுலேயும் பேசுகிறது கிடையாது. இல்லை சுயமாக புஸ்தகமாக புஸ்தகம் புஸ்தகமாக படித்து புத்திசாலியும் கிடையாது. ஏழு ஏழு அமெரிக்காவில் போய் நான் வந்து ரெண்டு வாரத்தில் டிகிரி வாங்கினேன்னு ஒரு வாட்டி வளர்னாங்க. அதனால நான் நடிகர்லாம் மோசம்னு சொல்ல. இப்போ இங்கே ஜெயலலிதா அம்மா பெரிய, அப்புறம் கமல்ஹாசனே சொல்லியிருக்கார், தினம் புஸ்தகம் படிச்சுட்டே இருப்பாங்க, காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் புஸ்தகம் படித்து நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, காலேஜுக்கு போகாட்டாலும் நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு. நம்ம ஊர் காமராஜும் அது மாதிரி வளர்த்து புஸ்தகம் படிச்சுன்னு. ஆனால் நான் எல்லாரையும் அப்படி சொல்லலை. இந்த அம்மா ஒன்றும் பண்ணலைங்கிறத சொல்லி ரெண்டே வாரத்தில் டிகிரி வாங்கிட்டேன்னு சொல்லி இது மாதிரி உளறி பல இடத்துல உளறி எலெக்ஷன் கமிஷனில் பொய் சொன்னதுனால நான் சொல்கிறேன். அது நீங்கள் மோடியை தான் கேட்கணும்.
இன்னொரு பெரிய செய்தி பார்க்க வேண்டியது, அடுத்த பிரதமர் வந்து பிராந்திய கட்சியிலிருந்து தான் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸ்மிருதி இரானியோ இல்லை அகிலேஷ் யாதவோ இல்லை ஆனந்த் ஸ்ரீனிவாசனோ டிசைட் பண்ண முடியாது. எங்கள் கட்சிக்கும் எங்கள் கூட்டணிக்கும் மெஜாரிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக நாங்கள் ராகுல் காந்தியை தான் பிரதமராக போகிறோம். அப்படி மக்கள் கொடுக்கலன்னா நாங்கள் அப்போசிஷனில் தான் உட்காரணும். ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா எல்லா காங்கிரஸ் தொண்டனும் காங்கிரஸோட எம்பிகளும் எல்லாரோட ஆசையும் ராகுல் காந்தி தான் பிரதமராகணும். அதனால் ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று வந்ததுன்னா அதோட தலைவர் ராகுல் காந்தியாக தான் இருப்பார்.
நிச்சயமா சார். நம்
மேற்ப பிராந்திய கட்சிகள்லாம் சேர்ந்து காங்கிரஸும் பிஜேபி இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணால் பாவம் அகிலேஷ் யாதவையே பிரைம் மினிஸ்டராக வச்சிடலாம்.
சார், இப்போ வந்து குஜராத் எடுத்துக்கலாம். குஜராத்தில் வந்து மோடி அங்கே நிற்கும்போது பிரியங்கா காந்தி வந்து அவருக்கு எதிராக நிற்கிறதா சொல்லியிருக்காங்க.
குஜராத்தில் இல்லை, அது யூபியில் வாரணாசியில்.
சாரி, யூபியில் வாரணாசியில் அங்கே நிற்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் நிற்கிறேன்னு சொல்லலை. ராகுல் காந்தி இப்போ நான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ராகுல் காந்தி வந்து ஓகே சொன்னால் ஆ
ஹிந்து பேப்பர் வந்து ராகுல் காந்தியை கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கொஞ்சம் சஸ்பென்ஸை கொஞ்ச நாள் வச்சுக்கலாமே, இருபத்தொம்போதாம் தேதி தெரியும்னு. நானும் அதான் சொல்கிறேன், இருபத்தொம்போதாம் தேதி தெரியும்னு. ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியும் நரேந்திர மோடியும் நேராக மோதினாங்கன்னா என்னோடய கணிப்புப்படி பிரியங்கா காந்தி தான் ஜெயிப்பாங்க அந்த ஊரில். ஏன்னா அங்கே ச பாப்புலேஷன் பிரேக்கப்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி நடந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த கொடூர ஃபாஸ்டிஸ்ட் ஆட்சி இதோட முடிஞ்சுது. ஏன்னா டெஃபினட்டாக பிஜேபி எவ்வளோ ஓட்டு வாங்கினா பிரதமரே தோத்துட்டார்னா அதோட வேறு ஆள் தான் வரணுமே தவிர இனிமேல் பிஜேபியில் இருந்து அவர் நடத்துறதுங்கிறது கஷ்டம். அது நல்ல ஒரு பெரிய போட்டியாக இருக்கும், ரொம்ப க்ளோஸாக இருக்கும். எந்த யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, பட் அது ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும். பட் எங்கள் பிலீஃப் வந்து பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருவாங்க.
இப்போ வந்து குஜராத்தில் ஆனந்திபென் பட்டேல் பட்டேலை வந்து அவங்க நிற்க வைப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது. அவங்க வந்து நிறைய இடங்கள்ல அவங்களோட ஆதரவாளர்கள் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு ஒட்டியிருந்தாங்க. அது நிறைவேறலை. இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
அந்த ப ஹர்திக் பட்டேல்னு ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு ஸ்ட்ரைக் லீட் பண்ணிகிட்ருக்கார். இப்போ எங்கள் கட்சியில் சேர்ந்துருக்கார். பட்டேல்களுக்கு வந்து மெயின்லி அவங்க லேண்ட் ஓனிங் கம்யூனிட்டி. சில பேர் நிறைய லேண்ட் வச்சுருக்காங்க, சில பேர் ரொம்ப கம்மியாக லேண்ட் வச்சுருக்காங்க. வெளிநாட்டுக்கு போய் நிறைய கடைகள்லாம் வச்சு பண்ணவங்க. பட் ஆக்சுவலி அவங்க வந்து பேக்வர்ட் க கம்யூனிட்டி, பிசி.
அப்போ வந்து அந்த கம்யூனிட்டிக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபில் என்ட்ரி கிடைக்காம இருக்குது. அண்ட் இப்போ நிறைய காலேஜஸ்லேயும் இடம் கிடைக்கல. அதனால் அவங்க ரொம்ப நாளாக அஜிடேஷன் நடத்திட்டு இருக்காங்க. பட் அவங்க மட்டும் இல்லை, தமிழ்நா இந்தியாவில் எல்லா இடத்துலையும் பல கூட்டங்கள் அஜிடேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஏன் இது அஜிடேஷன் நடக்குதா? வேலை வாய்ப்பு, ராகுல் காந்தி சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தால் யாரும் அழ போகிறதில்ல. இத்தனை நாள் அழாதவங்க ஏன் பழகிறாங்கன்னா, சோஃபார் இவர் சொன்ன குஜராத் மாடலுங்கிறது கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகி இந்தியாவில் வந்து இந்த டிமானிட்டேஷன் இவர் பண்ணதில் ஐம்பது லட்சம் வேலை போயிடுச்சுங்க, அஞ்சு லட்சம்ங்கிறாங்க. இப்போ ஐம்பது லட்சம்னு ஒரு ஸ்டடியை அசீம் பிரேம்ஜி யூனிவர்சிட்டி ஸ்டடியே சொல்லிடுச்சு. ஐம்பது லட்சம் இருந்த வேலை போயிடுச்சு. இவர் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்கிறத விட்டுருங்க, நிறைவாக இருந்த வேலையே ஐம்பது லட்சம் போயிடுச்சு. இது மாதிரி நடக்கும்போது எல்லா சில கம்யூனிட்டிகளில் இருக்கிறவங்க யாருக்கு நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்கோ அவங்கெல்லாம் மோர் அஜிடேட் பண்ணுறாங்க. மற்ற எல்லா யூத்து, நீங்கள் தமிழ்நாட்டில் போய் பார்த்தீங்க, தமிழ்நாட்டில் போன வாட்டி மோடிக்கு நிறைய ஆதரவு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த போலில் பார்த்தீங்கன்னா நூறில் அறுபத்தி மூணு பேர் வந்து ராகுல் காந்தி தான் பிரதமராக இருக்கணும்னு தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. தென்னிந்தியா ஃபுல்லாக அதான் இருக்குது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, Tamilnadu, தென்னிந்தியா முழுக்க முழுக்க ராகுல் காந்தி பின்னாடி போயிடுச்சு. இது என்ன ஒரே காரணம்னா, இப்போ தமிழ் இந்த தென் மாவட்டத்தில் தான், தென் மாநிலத்தில் தான் எல்லோரும் படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டை எடுத்திங்கன்னா நூறில் நாற்பத்தஞ்சு பேர் காலேஜுக்கு போகிறாங்க. மற்ற இந்தியா ஆவரேஜ் நூறு பேர் படித்த டுவெல்த்து பாஸ் பண்ணாங்கன்னு இருபத்தஞ்சி பேர் தான் போகிறாங்க. தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சு பேர் போகிறாங்க. இந்த படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததுனால தான் இந்த ப்ராப்ளமே. வேலை வாய்ப்பு நிறைய இருந்தால் தான் இந்த தகராறு வந்திருக்காது. இந்த தகராறு பெருசாகி அவர் அதுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி பல பட்டேல்கள் அதில் செத்து போனதில் தான் இது பெருசாக பெரிய பிரம்மரூபம் எடுத்துருச்சு. அதை தவிர அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் முன்னாடி ஒரு பட்டேல் இருந்தார். அவருக்கு திரும்பி டெப்டி சீஃப் மினிஸ்டர் தரமாட்டேன்னு சொன்னபோது கொஞ்சம் லேசாக தகராறு ஆச்சு. ஆனந்திபென் பட்டேல் வந்து முன்னாடி சீஃப் மினிஸ்டராக இருந்தவங்களும் இவங்க சைட்லைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டேல் கம்யூனிட்டி அவங்க அவனுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. போன வாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தாறுக்கும் இருபத்தாறு சீட்டும் அவர் ஜெயிச்சாருங்க. ஆனால் இந்த வாட்டி இருபத்தாறில் ஒரு பத்து சீட்டாவது டெஃபினட்டாக தோற்றுருங்கிற மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் சொல்லுது. அந்த பத்து சீட் தோற்றுதுன்னா அது பட்டேல் தான் காரணம், பட்டேல் சமுதாயம் தான் காரணம்னு நம்ம பார்க்கணும்.
இல்லை, பண மதிப்பிழப்பு நடவடிக்கையினால தொழில்கள் நிறைய குறுந்தொழில்கள்லாம் பாதிக்கப்பட்டது, நிறைய பேர் பாதிக்கப்பட்டது பட்டாங்கன்னு சொன்னாலுமே மோடி கவர்மெண்ட் சொல்றது என்னன்னா தீவிரவாத குழுக்களுக்கு பணம் போகிறது தடை செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ எப்படிம்மா புல்வானா நடந்தது? அவர் என்ன சொன்னார்? மூணு சொன்னார். ஃபேக் கரன்சி இனிமேல் இருக்காதுன்னாரு. அடுத்தது கருப்பு பணத்தெல்லாம் பிடிச்சிருவேன்னாரு. மூணாவது தீவிரவாத தாக்குதல் நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் ஊரி நடந்துருச்சு, புல்வானா நடந்துச்சு, ஐம்பது பேர் பலி கொடுத்துட்டோம். சும்மா நம்ம வாய்க்கு வந்ததை மோடி பேசிட்டு தான் இருக்கிறாரே தவிர இது வரைக்கும் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல. அது ரெண்டாயிரம் ரூபா நோட்டை இன்னும் ஈஸியாக பிரிண்ட் அடிக்கலாம்னு தான் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting அன்றைக்கி ஆர்பிஐ நட மீட்டிங் நடந்தது அன்றைக்கே இது ஃபேக் கரன்சியே ரொம்ப இந்தியாவில் இல்லைங்கிற மாதிரி தான் உர்ஜித் பட்டேலோட கமிட்டி சொல்லியிருக்கு. ஸோ இவர் ஃபேக் கரன்சியும் இல்லை, இவர் வந்து டெரரிஸ்ட் அட்டாக்கும் ஒன்றும் பண்ணல, கடைசியில் கருப்பு பணத்தையும் பெருசாக பிடிக்கல. இன்னும் கருப்பு கருப்பாக தான் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களோ இல்லை எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனாலும் நீங்கள் காசு கொடுத்தாகணும், நீங்கள் காலேஜில் சீட் வாங்கினாலும் டொனேஷன் கொடுத்தாகணும். ஸோ கருப்பு பணம் ஒன்றும் ஒழியலை மக்களுக்கு, அதே லஞ்சமும் ஒன்றும் ஒழியலை, டெரரிஸ்ட் ஒன்றும் குண்டு போட்டுட்டு தான் இருக்கிறான். போலி கரன்சி முன்னாடி இருந்தது அதே லெவலில் இருக்குது. அப்போ இவ் நூற்றம்பது பேர் செத்து போய் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை போய் என்ன கிடச்சிது அவருக்குங்கிறத அவர் தான் பதில் சொல்லணும்.
இப்போ
அவர் இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் ஹிந்து முஸ்லீம் தான் பேசிகிட்டு இருக்காரே தவிர டிமானிட்டைசேஷன் சக்ஸஸ்ஃபுல்லு அப்படின்னு வாயை திறந்து மோதியை முதல்ல சொல்ல சொல்லுங்களேன், அவரே சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்களும் நானும் தான் டிமானிட்டைசேஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ராகுல் காந்தி பேசிகிட்டு இருக்காரு. மாதம் ஏழைங்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபா போட்டு அந்த எக்கானமியை சரி பண்ணுறேன், டிமானிட்டைஸ் பண்ணதை ரீமானிட்டைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாரே தவிர மோதியோ அமித்ஷாவோ இல்லை எந்த பிஜேபி லீடரோ டிமானிட்டைசேஷன் பற்றி பேசலை. அதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது அவர் மொக்க தோல்வின்னு.
அப்போ பட்டேல் சமூகத்திலிருந்து கண்டிப்பாக வந்து பிஜேபிக்கு ஓட்டு கிடைக்காது அப்படின்னு தான் சொல்கிறீங்க.
கிடைக்காது. அதனால தான் நானே சொல்கிறேனே, இருபத்தாறுக்கு இருபத்தாறு போன வாட்டி ஜெயித்தாங்க, இந்த வாட்டி ஒரு பதினாறு பதினேழு சீட்டு ஜெயித்தாங்கன்னா லக்கு.
நீங்கள் சொன்னீங்க இப்போது இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு.
ம்
யோகி ஆதித்யநாத் வந்து அப்படி ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாரு.
அது யோகின்னு ஏமா நீங்கள், அவர் பேர் அஜய் பிஸ்த்.
கூடவே மாயாவதியும்
இது மாதிரி பேசுகிறவர்லாம் யோகின்னு சொல்லி யோகிங்க பேர் எதுக்கு எடுக்கிறீங்க? அவர் பேர் அஜய் பிஸ்த், அவர் பேர் அஜய் பிஸ்த், நல்லா பேர் இருக்குது, நீங்கள் அதை சொல்லுங்கள்.
மாயாவதியும் அதே மாதிரி.
அவர் பேர் அஜய் பிஸ்த். அஜய் பிஸ்த் என்ன சொல்கிறாரு? இங்கே வந்து பலாயிரம் வருஷமாக இப்போ நீங்கள் அழகாக சித்ரா திருவிழா நடந்தது மதுரையில், அதுக்கு ட்ரெஸ்ஸு நல்லா தைப்பாங்க, நிறைய பேர் ட்ரெஸ் போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை ஸ்பெஷலாக தைக்கிறவங்க வந்து அந்த மண்டபத்தில் ட்ரெஸ்ஸு தைக்கிறவங்க முந்நூற்றி ஐம்பது பேரில் ஐம்பது பேர் இஸ்லாமியர்கள் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து பல பல நூறு வருஷமாக அண்ணன் தம்பி மாதிரி இருந்திருக்கிறோன்னு, மாமா மச்சான் உறவு கூடி பேசுவோம், அப்படி தான் இருக்கிறோம். அது மாதிரி இருக்கிற சமுதாயத்தை சடனாக வந்து இது வந்து எலெக்ஷன் வந்து அலிக்கும் பஜ்ரங் பலி, பஜ்ரங் பலினா அனுமார், ஹனுமாருக்கும் அலிக்கும் சண்டை, இது மாதிரியா பேசுறது ஒரு சீஃப் மினிஸ்டர்? இவர் என்ன சொல்கிறாரு, இது இந்தியா வந்து நியூக்ளியர் வெப்பனை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாதுன்னு ஒரு ட்ரீட்டியில் கையெழுத்து போட்டிருக்கோம். ஏதோ தீபாவளிக்கு பட்டாசு விட்ற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கார். அங்கே போய் எங்கிட்ட நியூக்ளியர் பாம் இருக்குது, நான் பாகிஸ்தானில் போடுறேன்னு. பாகிஸ்தான்ட்டு தான் நியூக்ளியர் இருக்குது, அவனும் தூக்கி நாலு பாம்பு போட்டால் இது ஒரு பொறுப்புள்ள பேச்சா? அது இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன், நீங்கள் ரெண்டு கோடி ரூபா வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு கருப்பு பணத்தை கொண்டு வரேன், நீங்கள் ஒன்றுமே செய்யலையே. நான் எக்ஸ்போர்ட்டு முந்நூறு முந்நூறு பில்லியன் டாலர் இருந்த எக்ஸ்போர்ட்டை நைன் ஹண்ட்ரட் பில்லியன் ஆக்குறேன் நீங்கள், அது அங்கேயே முந்நூறு பில்லியன்லேயே தான் இருக்குது. திருப்பூரில் இருக்கிறவன்லாம் நீ கடையை மூட்டு இத்தோப்பியாவும் பங்களாதேஷுக்கும் போயிட்டுருக்கிறான். இது மாதிரி நடந்துகிட்ருக்கும்போது இதெல்லாம் பேசாமல் நீங்கள் வந்து இஸ்லாம் பார்ட்டி, அலி பஜ்ரங் பலி இட்டாலியில் பிறந்தார், இட்டாலியிலேன்னு உறவு இதெல்லாமா பே மக்கள் கேட்குறாங்க இன்றைக்கி. ஏன் உறவுக்காரர் இட்டாலியிலேன்னு வந்தார்? ஆமாம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு உறவுக்காரங்க அமெரிக்காவில் இருக்காங்க. அப்போ அவங்களோட நான் பேசினா துரோகம் அது?
இப்போ மாயாவதியும் அதே மாதிரி கருத்தெல்லாம் பதிவிட்டிருந்தாங்க எலெக்ஷன்.
மாயாவதி பாவம் போன வாட்டி பத்தொம்போது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, இன்றைக்கி ஒரு சீட்டு கூட வரல. இஸ்லாமிய ஓட்டு அங்கே சாரான்பூருங்கிற ஊரில் பேசியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்களுக்கு எழுபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரமாக ஏதோ பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. ஏன் பிரதமர் பேசுகிறாரு, அவருக்கு ஏன் இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது? ஏன் ஒரு தலைபட்சமாக எலெக்ஷன் கமிஷன் வேலை செய்யுது? தமிழ்நாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடத்துல பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் என் பேர் இருக்குது, பூத் ஸ்லிப் என்னால் பிரிண்ட் பண்ண முடியுது, பூத்துக்கு போனால் என் ஓட்டு இல்லை. அது எப்படி பண்ண முடியும்? கலெக்டரை கூப்பிட்டு எங்கள் கேண்டிடேட்டு ஜோதிமணின்னு இருக்காங்க, தம் இந்தியாவிலேயே ரொம்ப ஏழையான கேண்டிடேட் அந்த ஜோதிமணி தான். அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறாங்க. என்னது நடக்குது இந்த ஊரில்? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலேயோ எங்கேயோ இந்தியாவில் ஒரு கலெக்டரை கூப்பிட்டு ஒரு பார்லிமெண்ட் கேண்டிடேட்டை மிரட்ட முடியுமா?
இப்போ அதே மாதிரி அது கூட சேர்த்து பார்க்க வேண்டிய செய்தி என்னென்னா, தேனி மற்றும் சில இடங்களில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா பண்ணி அவங்க ஓட்டு போடலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள போய் மிரட்டியிருக்காங்க.
ம
நிறைய பேர் பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க.
ஓபிஎஸ்ங்கிறது ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் ஏஐடிஎம்கே இப்போ ஒரு ஏஐடிஎம்கேன்னு ஒன்று நடத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் இங்கே கவர்னர் நடத்தின்னு இருந்த மாதிரி மோடிக்கு அடிமையாக நடத்திட்டு இருக்காங்க. செல்வி ஜெயலலிதா எதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களோ, எதை ஓட்டு வச்சு வாங்கினாங்களோ, நீட்டாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், அது மாதிரி பல திட்டங்களில் நான் தமிழ்நாட்டு தனி ஸ்டாண்ட் எடுப்பேன்னு சொல்லி சீஃப் மினிஸ்டர் ஆனாங்களோ, அந்த அம்மா செத்து போய் ஒரு மாதத்துக்குள்ளே இவங்க போய் ஜிஎஸ்டியில் கையெழுத்து போட்டாங்க, நீட்டுக்கு ஒத்துண்டாங்க. காவேரி தண்ணிலையும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, அந்த டேர்ம்ஸை மாற்றி அதை பவர்லெஸ் பாடி ஆக்கிட்டாங்க, அதுக்கும் இவங்க ஒன்றுமே பேசலை. இது மாதிரி ஒரு சமயத்தில் இவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் இந்த ஒன் இருபத்தி மூணாந்தேதியோட பதினெட்டில் தோற்றுருவாங்கங்கிறது தெளிவு திட்ட தெளிவுமாக தெரியுது. அண்ட் இப்போ நாலு எலெக்ஷனும் அனௌன்ஸ் ஆகிடுச்சு. அப்போ அந்த இருபத்தி ரெண்டையும் அவங்க தோற்றுருவாங்கன்னு தெ தெரிஞ்ச நிலைமையில் கவர்மெண்ட் விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, ஆறு பேர் உள்ளே இருக்கிறவங்க வெளியில் வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க, இன்னொரு ஆறு பேர். நிச்சயமாக இந்த கவர்மெண்ட் விழுந்துடும். எய்தர் இன்னொரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்ல, கூடிய சீக்கிரம் இன்னொரு எலெக்ஷன் வரும்.
அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ச சமயத்தில் எடப்பாடியார் அவர் பையனை நிற்க வைக்காமல் சேஃபாக பண்ணிட்டார். ஓபிஎஸ் அவர் பையனை நிற்க வச்சிட்டார் தெரியாமல். அங்கே எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. பட் ஒரு ஓட்டுக்கு மூவாயிரரூவா நாலாயிரரூவா கொடுத்ததா பேசிக்கிறாங்க. அவ்வளோ தூரம் ஒரு ஐநூறு கோடி அறநூறு கோடி செலவழித்து அவர் எலெக்ஷன் நடத்தி தோற்று போகிற ஸ்டேஜில் இருப்பார். ஆனால் தான் இப்படி பயமாக இருக்குது, தோற்று போயிடுவோங்கிற அச்சம் இருக்கலாம். அதனால் அவர் இப்போ லிஸ்ட்டு எடுத்து யாருக்கெல்லாம் காசு கொடுத்தோம், அவங்க வந்து ஓட்டு பூத் ஏஜென்ட் டிக் அடிச்சிருப்பார். அந்த காசு கொடுத்தவங்களில் வந்து ஓட்டு போ வந்து தப்பாக ஓட்டு போட்டிருந்தா தெரிஞ்சிருக்காது. ஓட்டு போடு வராமையே இருக்கிறாங்கல்ல காசை வாங்கிட்டு, அவங்கள போய் மிரட்டுறாங்க. சில பேர் காசை விட்டு அடிச்சிட்டாங்க, சில பேர் ஊரை விட்டு போயிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இது உண்மையாக இருந்தால் ஓபிஎஸ் பையன் எலெக்ஷன் ஜெயிக்கலைங்கிறது திட்ட தெளிவுமாக தெரியாது. அந்த பயத்தினால்தான் இப்படிலாம் பண்ணுறாரு.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க நிறைய பேருக்கு வந்து ஓட்டு கிடையாது, பூத் ஸ்லிப் வரல, நிறைய நிறைய பேர் போய் பார்க்கும்போது அவங்க ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க பேர் இல்லை.
பூத் ஸ்லிப்பே கொடுக்கல நிறைய பேருக்கு.
சென்னையில் பார்த்தீங்கன்னா கூட தென் சென்னை அந்த பகுதியிலலாம் உங்களுக்கு சிறுபான்மையின மக்கள் நிறைய பேருக்கு ஓட்டு இல்லை.
இல்லை கன்னியாகுமரியில் கோஸ்டல், நான் கன்னியாகுமரி தான் வேலை செஞ்சேன் இருபது நாளைக்கு.
ஆ
கன்னியாகுமரியில் ஃபிஷர்மேன் வில்லேஜில் கிறிஸ்தவர்களும் டார்கெட் பண்ணி நாற்பதாயிரம் பேருக்கு மேலே ஓட்டு இல்லை. ஸோ இது ஆக்சுவலி காங்கிரஸுக்கு விழுங்க வேண்டிய நாற்பதாயிரம் ஓட்டு அது வந்து கைதமில்லத்தோட பேரை இங்கே தான் இருக்கிறார் தாவித் மியா கான். அவர் ஒரு இயக்கம் எடுத்து என்கிட்ட ஹார்பரில் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு ஹார்பர் கான்ஸ்டுவன்சிலேயே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேரை கட் பண்ணியிருக்காங்கன்னு. இதுலேருந்து என்ன திட்ட தெளிவாக தெரியுதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் எடப்பாடி பழனிசாமியோட அரசும் சேர்ந்துக்கிட்டு திட்டத்தை அவங்களுக்கு யார் நிச்சயமாக ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா காலத்தில் சிறுபான்மையர்கள் ஜேஏடிஎம்கேவோட நிறைய பேர் இருந்தாங்க, திமுகவோட இருந்தாலும் இவங்களோட நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய கிறிஸ்டியன் முஸ்லீம் தான் மினிஸ்டராக இருந்திருக்காங்க, எம்பிஸாக இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நிச்சயமாக இவனுக்கு ஓட்டு போட போகிறது இல்லைன்னு தெரியும். Silent Christians plus minorities nearly பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் இருப்பாங்க Tamilnadu டில். இந்த பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு வராதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள ஓட்டுலேருந்து எடுக்கிறதுக்கு திட்டவட்டமாக இந்த கவர்மெண்ட் வேலை செஞ்சுருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கன்னியாகுமரியில் கிளியராக தெரிஞ்சுது, ஹார்பரில் தெரியுது. நீங்களே சொல்கிறீங்க ச தென் சென்னையிலையும் தெரிஞ்சுதுங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருமே பூத் ஸ்லிப்பை பிரிண்ட் எடுத்துட்டு அது எப்படி முடியும்னு எனக்கு தெரில. நீங்கள் வந்து கார்த்தால நீங்கள் எனக்கு கொடுக்கல பூத் ஸ்லிப்பு, நான் எலெக்ஷன் கமிஷன் Website இல் போய் பூத் ஸ்லிப் எடுக்கிறேன், பூத் ஸ்லிப் வருது, என் பூத் ஸ்லிப் எடுத்து நான் பூத்துக்கு போகிறேன். அந்த மாதிரி இடத்துல என்னோடய ஓட்டே இல்லைன்னு எப்படி வரும்? அதுதான் நடந்திருக்கு.
தேர்தல் ஆணையம் இதில் மெத்தன போக்கோடு செயல்பட்டதான் நினைக்கிறீங்களா?
அவங்க என்ன சொல்ல போகிறாங்க?
நடுநிலையாக செயல்படலன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நடுநிலையாக சத செய்யப்படலையே. இல்லாட்டா பிரதமர் இது மாதிரி இஷ்டத்துக்கு பேசியிருந்தால் அவர் மேலே அவர் ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல.
அடுத்தது வாக்கு என்னும் வாக்கு என்னும் அந்த மையத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க இல்லைங்களா இயந்திரங்கள்லாம்.
பாதுகாப்பாக இருக்குன்னு நீங்களும் நானும் தான் சொல்லிக்கணும்.
மூன்று அடுக்கு பாதுகாப்பு, நால் நான்கு அடுக்கு பாதுகாப்பு சொல்கிறாங்க.
அப்போ அப்படியே
ஆனால் அங்கே ஒரு வட்டாட்சியர் உள்ள நுழைஞ்சு ஆவணங்களை போய் நகல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கலெக்டரோட அனுமதி இல்லாமல் இது நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி போக முடியும்? கலெக்டருக்கு தெரியாமல் அதுக்கு நீ இந்த கல நீங்கள் எப்படி உள்ளே போக முடியும்? உள்ளே போயிட்ட அப்புறம் நான் சஸ்பெண்ட் பண்ணேன் அதை பண்ணேங்கிறது எப்படி உள்ளே விட்டீங்க?
அப்போ இவங்கள உள்ளே விட்டிங்கன்னா நாளைக்கு ஓபிஎஸோட கட்சிக்காரனை உள்ளே விட மாட்டேங்கன்னு நிச்சயம்.
இது எப்படி பார்க்குறீங்க? இது வரைக்கும் வரலாற்று அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
வரலாற்றம் இது டெஃபினட்டாக எப்படியாவது மேனு என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா எல்லா ஆப்போசிஷன் பார்ட்டிஸும் கேர்ஃபுல்லாக பார்க்கணும், ஒர்க்கர்ஸ்லாம் அதை அதை கண்காணிக்கணும். இல்லாட்டா டெஃபினட்டாக ஏதாவது மாற்றி ரிசல்ட்டை மாற்றுறதுக்காக இவங்க செய்யறதுல ஒன்றும் ஹோப்பே இதுன்னு. பல நடந்த மத்திய பிரதேசில் என்ன ஆயிடுச்சுன்னா, குளூரில் ஒருத்தர் செத்தே போயிட்டார். ஒரு காங்கிரஸ் ஒர்க்கர் செத்து போயிட்டார். ஏன்னா பயத்தில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்கேயே படுத்துட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு. அந்த எங்கே இது அவ்வளோ தூரம் பாதுகாத்து தான் இன்றைக்கி மத்திய பிரதேசில் ஜனநாயகம் வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி Tamilnadu ட்டில் ஜனநாயகம் வெற்றி பெறணும்னா எல்லா கட்சிக்காரங்களும் இருபது நாள் முப்பது நாள் அதை இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் அந்த கண்காணித்து, இப்போ இந்த இது வெளில வந்துருச்சு, அது மாதிரி என்ன ஒரு சின்ன தவறு நடந்தாலும் வெளியில் ம சு சுற்றி காட்டுற வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இல்லைன்னா இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. அதுவும் மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி என்ன வேணால் செய்யும் ஜெயிக்கிறதுக்கு.
கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசன் அவரும் சொல்லியிருக்காரு, அந்த ரூம்க்கான கீ வந்து ஆட்சியருக்கு தெரியாமல் கொடுக்கப்பட்டிருக்காது, இதில் கண்டிப்பாக அவருக்கும் தெரிஞ்சிருக்கும்,
டெஃபினட்டாக இது நான் தானே சொன்னேன். கலெக்டரே நீங்கள் எதுக்கு சரி நீங்கள் ஏன் யூகத்துக்கு போகிறீங்க?
அவரை மாற்றணும் அவரை மாற்றணும் தேர்தல் அதிகாரியை மாற்றணும்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன கேட்குறேம்மா நான் என்ன கேட்குறேம்மா கரூரில் அது நான் டெலிஃபோன்லேயே அவரே ரெக்கார்ட் பண்ணேங்கிறாரு. எல்லா ப்ரைவேட் சேனல்ஸ்லேயும் போட்டிருந்தாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து எலெக்ஷனை கேன்சல் பண்ணுவேங்கிறாரு. ஒரு கலெக்டருக்கு அவ்வளோ பவர்ஸே கிடையாது. அப்போனா அது ஒரு மிரட்டல் தானே ஆகுது. மிரட்டுறாரு. அவரையே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவர் மேலே ஒரு ஆக்ஷனும் எடுக்கலையே. அப்போ இதுக்காக ஆக்ஷன் எடுக்க போகிறாரா? ஒன்றும் ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க.
இதில் வந்து அந்த மையத்தில் பத்து மணி வரைக்கும் தான் முகவர்கள் இருக்கிறதுக்கான அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் அங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இப்போ இருக்குது, அதுக்கான வாய்ப்பு வேணும்.
டெஃபினட்டாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஆளுங்க கேர்ஃபுல்லாக இல்லைன்னா எல்லா கட்சிகளும், நான் ஒரு கட்சி சொல்ல, திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை அமமுகவாக இருக்கட்டும், இல்லை கமல்ஹாசனோட கட்சியாக இருக்கட்டும், எல்லோரும் கேர்ஃபுல்லாக இல்லைன்னா டெஃபினட்டாக எப்படியாவது அதை மிஷின் ஏதாவது பண்ணி குளறுபடி பண்ணி ஏதாவது பண்ணி ரிசல்ட் வராமல் பார்ப்பாங்க. இது சந்தேகமே கிடையாது.
இது இப்போ இந்த நேரத்தில் இடைத்தேர்தலுக்கான இந்த நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான தேர்தலுக்கான வேட்பாளர்களுக்கு எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸும் திணறிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது, யாரை வேட்பாளராக இறக்கலாம் அப்படின்னு.
நான் நான் யார் இறக்கினாலும் இது ரிஸ்க்கு. நீங்கள் அவரே நின்னாலும் இதுதான் ரிசல்ட்டு. மக்கள் டெஃபினட்டாக பணத்தை தேனியில் நடந்ததை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற நிலைமை தாண்டிட்டாங்க. இனிமேல் பணத்தை கொடுத்து மக்களை வாங்க முடியாதுங்கிறதுல டெஃபினட்டாக இபிஎஸ் ஓபிஎஸ் கவர்மெண்ட் விழப்போகுது. அதுக்காக அவங்க எப்படி இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கறதுக்காக வனத்தண்ணையிட்டு இருக்கலாமே தவிர, பட் யாரை கேண்டிடேட்டாக போட்டாலும் இது டெஃபினட்டாக தோக்கு தான் போகுது, அதில் சந்தேகமே கிடையாது.
நிச்சயமா சார், அரங்கத்துக்கு வந்து செய்திகளை பற்றின நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்கள் தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.